உண்மையை பலி கொடுக்காதே. ஒரு விவசாயி ஒரு குதிரையையும் ஒரு ஆட்டையும் வளர்த்து வந்தான். அந்த குதிரையும் ஆடும் சிறந்த நண்பர்களாக இருந்தன. ஒரு நாள் அந்த குதிரை வைரஸ் நோயால் பாதிக்கப்பட்டது. அதனால் அந்த விவசாயி குதிரைக்கு சிகிச்சை அளிக்க மருத்துவரை அழைத்து வந்தான். மருத்துவர் அந்த குதிரையின் நிலையை பார்த்து, நான் 3 நாட்கள் வந்து மருந்து தருகிறேன். அந்த மருந்தை குதிரைக்கு சாப்பிடக் கொடுங்கள். அதை சாப்பிட்ட குதிரை எழுந்து நடந்தால் சரி, இல்லையெனில் அதனை கொன்றுவிட வேண்டியதுதான் என்று சொல்லியபடி குதிரைக்கான மருந்தை கொடுத்து சென்றார். இவர்களது உரையாடலை அந்த ஆடு கேட்டுக்கொண்டிருந்தது. விவசாயியும் அந்த குதிரைக்கு மருத்துவர் கொடுத்த மருந்தை கொடுத்தான். மறுநாள் வந்த மருத்துவர் குதிரையை பார்த்துவிட்டு அன்றைய மருந்தை கொடுத்து சென்றார். அந்த மருந்தையும் குதிரைக்கு கொடுத்தான் அந்த விவசாயி. பின்பு சிறிது நேரம் கழித்து அங்கு வந்த ஆடு அந்த குதிரையிடம், நண்பா, நீ எழுந்து நடக்க முயற்சி செய். நீ நடக்காவிட்டால் அவர்கள் உன்னை கொன்று விடுவார்கள் என்று அந்த குதிரையை ஊக்குவித்தது. மூன்றாம் நாளும் மருத்துவர் வந்தார். அவர் குதிரைக்கு மருந்து கொடுத்துவிட்டு அந்த விவசாயியிடம், நாளை குதிரை நடக்கவில்லை எனில் அதனை கொன்றுவிட வேண்டும், இல்லாவிட்டால் அந்த வைரஸ் மற்றவர்களுக்கும் பரவிவிடும் என்று சொல்லிவிட்டு சென்றார். அதை கேட்ட ஆடு அந்த மருத்துவர் சென்றதும் குதிரையிடம் வந்து, நண்பா, எப்படியாவது எழுந்து நடக்க முயற்சி செய். நீ நடக்க முடியாமல் போனால் உன்னை கொன்று விடுவார்கள் என்று சொல்லியது. அந்த குதிரையும் முயற்சி செய்து மெதுவாக எழுந்து நடக்கத் தொடங்கியது. தற்செயலாக அந்த பக்கமாக வந்த விவசாயி அசந்து போகும்படியாக குதிரை ஓடியது. மறுநாள் அந்த விவசாயி மருத்துவரை அழைத்து வந்து குதிரையை காண்பித்தான். அவன் மருத்துவரிடம், என் குதிரை நன்றாக குணமடைந்து விட்டது. அது நன்றாக ஓடத் தொடங்கிவிட்டது. இதற்கு நீங்கள் கொடுத்த மருந்துதான் காரணம். என் குதிரையை பிழைக்க வைத்த உங்களுக்கு நல்ல விருந்து ஒன்று கொடுக்க வேண்டும். இந்த ஆட்டை வெட்டி பிரியாணி செய்து கொண்டாடி விடுவோம் என்றான். குதிரை ஆட்டின் ஊக்கத்தால் எழுந்து நடந்தாலும் மருத்துவர் கொடுத்த மருந்தால் தான் குதிரை குணமடைந்ததாக விவசாயி நினைத்தான். இப்படித்தான் இந்த உலகில் யாரால் நன்மை கிடைத்தது என்பதை உணராமல் பலரும் உண்மையை பலி கொடுத்து கொண்டிருக்கிறார்கள்.